ஹாய் கைஸ், நீங்க ஜிகர்தண்டா படம் பார்த்தீங்களா? பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். டபுள் எக்ஸ் அந்த படமும் பார்த்திருப்பீங்க. இந்த ரெண்டு படத்தையும் இயக்குனவர் யாருன்னா கார்த்திக் சுப்புராஜ். அந்த கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட டைரக்ஷன்ல சூர்யா நடிப்புல வெளிவந்திருக்கிற படம் தான் ரெட்ரோ. இந்த படம் எப்படி இருக்குன்னு தான் இன்னைக்கு ரிவ்யூல பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ಚೋಟಿಲ್ಲ ಮಾಡೆ.
ஓட்டா ஓட்டா.
ரெட்ரோ திரைப்படம் ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்றத கார்த்திக் சுப்புராஜ் முன்னாடியே நமக்கு சொல்லிட்டாரு. சோ இதுக்குள்ள இப்படி ரவுடிசத்தை கொண்டு வந்திருப்பாரு அப்படின்ற ஒரு ஐடியாக்குள்ளதான் படத்துக்கு போனோம். படத்தோட ஆரம்ப காட்சிகள்லயே நமக்கு தெரிஞ்சிச்சு சூர்யா ஒரு பெரிய ரவுடின்னு நமக்கு கார்த்திக் சுப்புராஜ் சொல்லிடுறாரு. அப்படியாப்பட்ட சூர்யா என்ன பண்றாருன்னா ஒரு காதல் பண்றாரு. அந்த காதலுக்காக ரவுடிசத்தை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு நம்ம தனியா இருக்கலாம் அப்படின்னு கல்யாணமும் அரேஞ்ச் பண்ணி கல்யாணமும் நடக்க போகுது. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல தன்னை இவ்வளவு நாள் பெத்து வளர்த்த தன்னோட அப்பாவே ஒரு பொருளுக்காக வந்து சூர்யாவை கொலை பண்ற அளவுக்கு பில்டப் ஆகிடுவாரு. அப்படி அவர் கொலை பண்ண வரவும் அந்த கல்யாண ஸ்டேஜ்ல வந்து எல்லாமே ஒரு பெரிய கன்ஃபியூசன் ஆயிடும். கன்ஃபியூசன் ஆகி சூர்யா வந்து அகைன் கோவப்பட்டு ஒரு 2-3 பேரை வெட்டி தள்ளிடுவாரு. அப்படி வெட்டப்பட்டவங்களால சூர்யா என்ன ஆவார்னா ஜெயிலுக்கு போவாரு. இந்த பக்கம் பூஜா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ரவுடிசத்தெல்லாம் விடவே மாட்டேன், காதல் லைஃபுக்குள்ள வரமாட்டேன், நீ வாழ்க்கைக்கெல்லாம் செட் ஆக மாட்டேன், நான் எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டு பூஜா கிட்டே காதலை உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க. ஜெயிலுக்கு போன சூர்யா அங்க போய் பாட்டெல்லாம் பாடிட்டு சோகமா கண்ணாடி பூவே சாங் இருக்குல்ல, அந்த சாங்கெல்லாம் ஜெயிலுக்குள்ள பாடிட்டு பூஜா கிட்ட எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ள இருந்து ஆளை வச்சு தேடுவாரு. ஒரு கட்டத்துல பூஜா கிட்டே ஒரு தீவுல இருக்காங்க அப்படின்றது வந்து சூர்யாவுக்கு தெரிய வந்துடும். உடனே ஜெயில இருந்து வெளியில வந்து பூஜா கிட்டேவை தேடி அங்க போவாரு. அங்க போன பிறகுதான் தெரியும் படத்தோட கதை இது கிடையாது. கார்த்திக் சுப்புராஜ் எப்போதுமே ரெண்டு கதை வச்சிருப்பார்ல ஒரு படத்துல, இன்னொரு கதை ஸ்டார்ட் ஆகுது. அந்த கதையில சூர்யா யாரு, அந்த தீவுல மாட்டி இருக்கிற மக்கள்லாம் யாரு, அந்த மக்கள் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வராங்களா, அவங்கள யார் வெளியில கொண்டு வரா அப்படின்றதுதான் ரெட்ரோ படத்தோட மீதி கதை.
தட்டுன பொழந்துரும், தட்டுன பொழந்துருச்சு.
கதை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கான கதையா வந்து இது நாங்க இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் ஒரு கதை சொல்லியிருப்பாரு. அந்த கதையை சொல்றதுக்காக இந்த காதலை கூடவே கொண்டு போறதுதான் படம். அதாவது ஹீரோயினை தேடி ஒரு இடத்துக்கு போவாரு. அங்க போன பிறகுதான் தெரியும் சூர்யாவே தான் யாருன்னு. நீங்க டபுள் எக்ஸ் படம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகும். ஏன்னா அது கார்த்திக் சுப்புராஜ் படம் தான், இதுவும் கார்த்திக் சுப்புராஜ் படம் தான். இந்த படத்துல ஒரு ட்ரெண்டிங்கான சாங் ஒன்று இருக்கு. அந்த பாட்டோட பிளேஸ்மெண்ட்டும் அந்த 20 நிமிஷம், அதாவது சிங்கிள் ஷாட்ல ஒரு டீம் ஒர்க் ஒன்று பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே பக்காவான ஒர்க்கு. அந்த ஒரு சீனுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த சீனை வந்து சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல நிறைய இடம் வந்து ஆடியன்ஸுக்கு கனெக்டிங் இல்லாமலேயே போயிடுச்சு. யாரா இவன், இவன் ஏன்டா சும்மா இருங்கடா அப்படின்ற மாதிரிலாம் பல இடம் இருந்தாலும் நடிப்பை பொறுத்தவரையிலுமே எல்லாருமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நமக்கு பெருசாக ஒன்றும் தெரியல. கிளைமேக்ஸ் போக போக நமக்கு இதுதான் அப்படின்றது தான் தெரிஞ்சிச்சு.
இன்னொன்று வந்து இந்த தலைவன் உருவாகிறான் ஒரு சாங் ஒன்று இருக்குல்ல, அதோட பிளேஸ்மெண்ட் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. கிளைமேக்ஸு ட்விஸ்ட்டு ஒன்று வச்சிருந்தாரு கார்த்திக் சுப்புராஜ். ஓகே தான், அவரேஜ் மூவி, பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுலாம் போகாதீங்க.